Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss season eight வந்து அக்டோபர் சிக்ஸ் நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு இருக்க நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு இருக்க விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் அப்படின்னு இருக்க இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் நம்ம ஆல்ரெடி சேனல்ல போட்டிருக்கோம், நம்ம சேனல்லையே. ஸோ அதை நீங்க பார்க்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, gokulnath அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் அதுல கலந்துக்க போறாரு, பிக் பாஸ் சீசன் எயிட்ல கலந்துக்க போறாரு அப்படிங்கிற அந்த வீடியோல சொல்லியிருந்தோம்ல. அவர் யாரு அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கும். இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனா எங்க பார்த்திருக்கோம் அப்படின்னு தெரியல அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ gokulnath இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல ஆகஸ்ட் டுவெல்ல சென்னையில பிறந்த நாற்பது வயசான gokulnath வந்து ஒரு கிராஃபிக் டிசைனர்ப்பா அவரு. அது மட்டும் இல்ல, மைம் ஆர்டிஸ்ட், டான்சர் அப்படிங்கிற மாதிரி வந்து பல திறமைகள் கொண்டவர். இவர் வந்து கலக்கப்போவது யாரு, மானாட மயிலாட, நாளைய இயக்குனர், இந்த மாதிரி டெலிவிஷன் ஷோஸ்லயே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கார், ரியாலிட்டி ஷோஸ்லயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காருன்னு இருக்க. இவர் எங்கேயோ படத்துல பார்த்த மாதிரி இருக்கேப்பா அப்படின்னா எஸ், ஒரு படங்களும் நடிச்சிருக்கிறாரு. அம்புலி, ஆ ஜம்புலிங்கம் இந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் லீட் ரோலாம் பண்ணியிருக்காரு. மகளிர் மட்டும், ஹைரா, என் காதலி சீன் போடுறா, விக்ரம், கேப்டன், பொம்மை இந்த மாதிரி படங்கள்ல சப்போர்ட்டிங் கேரக்டராகவும் பண்ணியிருக்காரு. ஆஹ் இவரை விக்ரம்ல பாத்துறீங்க, கேப்டன் படத்துல கூட வந்து ஆர்யாக்கு ஃப்ரெண்டா வருவாரு, அவர் தானே அவருன்னா எஸ், அவர் ஏதாவது அவரு. அதை தாண்டி வந்து அதை தாண்டி வந்து வீட்டுல இருக்க லேடிஸ்லாம் கூட வந்து ஆமாப்பா இவரை எங்கேயோ பார்த்துருக்கோம், ஆனா இந்த படங்கள்ல எல்லாம் பார்த்தது இல்லையா அப்படின்னா நீங்க பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான். பாக்கியலட்சுமி மாதிரி சீரியல்கள்ல வந்து இப்பயும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. செந்தூர பூவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி டூ வரையில ஒளிபரப்பான அந்த சீரியல்லே வந்து ஸ்டார் விஜயோட